இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயன்பெறக்கூடிய ராசிகள், அதாவது அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரியும் பாதகப்படக்கூடிய ராசிகள் எதது அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஐந்து ராசிகளுமே அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ராசிகளாக இருக்க போகிறது. பணம் வரும், போகும், நினைத்த எண்ணங்கள் நடக்கும், சுபகாரிய முயற்சி பலிதமாகும், தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாம் மேன்மையிடும். இதனை எல்லாம் விரும்புவாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். இதுதான் எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களுக்காகவே இந்த ராசிக்காரர்களுக்கு இது எல்லாமே நடக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. ஏன்னா பொதுவாக குருவை வைத்து தான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த குருவுடைய பார்வை பலன் இருக்கும் இடம் இதை வைத்து தான் இந்த கணக்கிட்டு இந்த ஐந்து ராசிகளுக்குமே நீங்கள் கேட்ட மாதிரி நான் பெருசாக எப்பவுமே மிகப்படுத்தி சொல்ல மாட்டேன். அப்படி அப்படிப்பட்ட விளம்பரம் எனக்கு தேவையில்லை. அதனால் ஜாக்பாட் அடிக்க போது, பணமழை கொட்ட போது, கோடீஸ்வரன் ஆக போகிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இருக்கிற உண்மையை சொல்லுவேன். அனுபவித்து ஆராய்ச்சி தான் இது வரைக்கும் எல்லாமே சொல்லிட்டு வரேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருட ஐம்பது வருடங்களாக நான் ஜோதிடத்தில் இருந்து வருகிறேன். அதனால் இந்த மாதிரி இந்த நீங்கள் கேட்டதுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட காற்று வீசப்போது, நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இவர்கள் பொதுவாக பாக்கியசாலிகள் என்று சொல்லலாம். அடுத்ததாக பாதகமாக ராசிகள்னு சொல்லியிருக்கீங்க. எப்பவுமே நல்லது இருக்கும்போது கெட்டதும் இருக்க தானே செய்யும். அப்போ கெட்டது நம்ம நினைக்க வேணாம். பாதகன்ற போது அதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்குது. அதை க நாங்கள் எங்களை பண்ணுற ஜோதிடர்கள் சொல்லும்போது அதை கேட்டு நடந்து அவர்கள் அதை கவனமாக இருந்து செயல்பட்டால் அந்த பரிகாரத்தால் அவங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றி வர முடியும். அப்படிப்பட்ட பாதகமான ராசிகள் பார்க்கும் பொழுது கடகம், கன்னி, விருச்சிகம், மிதுனம் இந்த நான்கு ராசிகளுமே கொஞ்சம் பாதகமான ராசிகளாக அடுத்த வருடம் அமைய போகிறது. இருப்பினும் பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக பலன் உண்டு. பரிகாரம் செய்தால் நூற்றுக்கு நூறு பலன் கிடைக்காது, ஐம்பது பர்சன்ட் அதே போதும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் நீங்கள் கேட்கறது எல்லாமே நான் இன்னொன்று சொல்லிடுறேன். சரிசமமாக இருக்க போதுன்னு அந்த வாட்டும் சொல்லியிருக்கேன். அதனால் சாதகமான ராசிகளும் சொல்லிட்டேன், பாதகமான ராசிகளும் சொல்லிட்டேன், சரி சமமாக இருக்கக்கூடிய ராசிகளும் சொல்ல போகிறேன். அப்படிப்பட்ட வகையில் பார்க்கும்போது மேஷம், மகரம், மீனம் இந்த ராசிகள் எல்லாமே சரிசமமாக இருக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்தாமல் இருக்க போகுது. அதனால் இந்த ராசிக்காரர் எல்லாமே பரிகாரம் செய்து தங்களை காப்பாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் செலுத்தி நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி வாழ்த்தி
அதாவது இப்ப நீங்க சொல்லும் போதே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம பொதுவான பலன்கள் சொல்றோம், ஆனா அவங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்க்கும்போது இதுல இருந்து மாறுபடக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக உண்டு.
கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு.
கண்டிப்பாக உண்டு. அப்ப அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் பயப்பட தேவையில்லைன்னு சொல்றதுக்காக தான் இந்த விஷயத்துக்கு நான் வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தேவையில்லை,
யாருமே பயப்பட தேவையில்லை. ஒரு பலனை கேட்டோன்னா ஐயோ இப்படி நடந்துடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை.
பயப்பட தேவையில்லை.
ஏன்னா அவங்க அவங்களுக்கு உண்டான ஜாதக கட்டங்கள்ல அந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சுதான் நம்மளுக்கு.
ஆமாம், ஜாதக கட்டத்திலே அவர்களை ஆரம்பித்திருக்கும் போது ஒரு தசை வந்திருக்கும். அது இப்போ நடப்பு தசை என்ன, புக்தி என்ன, அதெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டும். எப்பொழுதுமே ஒரு பலன் சொல்லும் பொழுது பொது பலன், கோச்சாரம் படிப்புன்னு சொல்லுவாங்க. ராசியை வச்சு பார்க்கும்போது பொது பலன் சொல்லுவாங்க. அந்த பொது பலன் வந்து ஒரு சிலருக்கு கரெக்டாக இருக்கும், பல பேருக்கு சரியாக இருக்காது. அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியில்லைன்னுவாங்க. ஆனால் அப்படி அல்ல அது. அதனால் அவர்களை அவங்களுக்கு தேவையானது மட்டும் அவங்க எடுத்துக்கணும். அதை பொது பலனில் தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், பயப்பட தேவையில்லை. பரிகாரத்தின் மூலம் சரி பண்ணிடலாம். அவங்கவுங்க சுய ஜாதகப்படி பார்த்து என்னென்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்து அதை சொல்லலாம். இப்போ வந்து நிறைய ஜோதிடம் வளர்ந்து இருக்கனால நிறைய விஷயங்கள் மெத்தடில் சொல்லக்கூடிய அம்சமாக இப்போ விளங்கி வருது. நிறைய ஜோதிடர்கள் உருவாகி வராங்க. அதை நினச்சி ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன், வரவேற்கிறேன். அதனால் அப்போல்லாம் நாங்கள் பார்த்துன்ற காலத்துலாம் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் இருந்தாங்க. ஊருக்கு ஒரு ஜோதிடர், இப்போ எங்கள் ஊர் ஜோதிடம் கூட பேட்டி எடுத்து என்ன போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஜோதிடர் இருப்பாங்க. அது மாதிரிலாம் நான் கலந்துருக்கேன், இருந்திருக்கேன். அதிகமாக விளம்பரம் பண்ணிட்டு கிடையாது. இருந்தாலும் என்கிட்ட தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சரியாக சொல்லி இது வரைக்கும் அதை கடைப்பிடித்து வருகிறேன்.